அல்லாஹ்வுடைய கிருபையில் வாணியம்பாடிக்கு நாங்கள் ஒரு நாலு பேர் ஜமாத்து பதினாறுலேருந்து பதினேழு நாள் ஒரு மஸ்ஜிதில் எம்எஸ்கே ஆரம்பித்து எட்டு வருஷம் ஆகி அதை ரீசர்வே எடுக்கணும், அந்த மஹல்லாவுடைய ஹாலத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாங்க. நம்ம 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 மூலியமாக என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள்லாம் போனோம். ஆனால் அங்கே போய் ஒவ்வொருத்தரும் எந்த விஷயத்தை சொல்ல எதை விடுன்னு தெரில எனக்கு. அவ்வளவு விஷயங்கள் மஹல்லால இப்படி இப்படிலாம் நான் கஷ்டப்படுறாங்களா, இப்படிலாம் கூடி கஷ்டப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இப்படியெல்லாம் வாழ்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம். என்ன ஒரு பிரச்சனை, எல்லா மொஹல்லாக்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை நாங்கள் மெயினாக வாணியம்பாடியில் நாங்கள் பார்த்த பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற தேவை இருக்குது, நாங்கள் பண்ணுறோம், ஆசை இருக்குது, எங்கன்னா எனக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான், அதில் நான் கண்டிப்பாக ஏழைகளுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்னு தேவை இருக்குது, அந்த எண்ணமும் இருக்குது. ஆனால் அதை யாருக்கு செய்ய, எப்படி செய்ய, எங்கே போய் செய்ய அப்படிங்கிற ஒரு கேப் வந்துடுது. ஏழைகளுக்கு தேவை இருக்குது, ஆனால் அதை யார்கிட்ட போய் கேட்க, எப்படி கேட்க, எங்கே கேட்கன்னு சொல்லி அப்படி நடுவில் ஒரு கேப். இந்த கேப்பை தான் எம்எஸ்கே மூலியமாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஃபில் பண்ணிட்டு வரான். நிறைய சம்பவங்கள். ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு வீட்டில் போய் சர்வே எடுக்கணும். அத்தா இல்லை, அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு, அண்ணனோட பசங்க, தம்பிக்கு மாப்பிள்ளை பா இது பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, கல்யாணத்துக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு பிரெயின் டியூமர் வந்துருச்சு. நல்லா இருக்கக்கூடிய ஒரு பையன், நல்லா இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், இப்படி ஆன உடனே அவங்களால வெளியே போய் எங்கேயும் சொல்லவும் இல்லை. கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரங்கள் ஒரு நாளைக்கு ஐசியூவில் இருந்து கிட்டத்தட்ட மாச கணக்காக ஐசியூவில் இருக்கிறாங்க, வெளியே சொல்ல முடியல. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட இந்த மொஹல்லாவுடைய இதெல்லாம் முடிச்சுட்டு சொல்கிறப்போ அவர் கேட்குறாரு, ஏன் வீட்டு பக்கத்தையா அப்படின்னு கேட்குறாரு. ஷெட்யூலில் அவங்கவங்க ஷெட்யூலில் அவங்கவுங்க பிஸியாக இருக்கிறாங்க. என் இந்த கேப்பை ஃபில் பண்ணுறது எம்எஸ்கே. அப்படி அதை ஃபில் பண்ணது மூலியமாக அல்லாஹ் நிறைய அவங்களுக்கு ஹெல்ப் கொடுத்துருக்கான். இந்த ஒரு சம்பவம் இல்லை, பல சம்பவங்கள் இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்து உணர்வு ரீதியாக சொல்லக்கூடிய சம்பவங்கள். இந்த எம்எஸ்கே மூலியமாக அப்படி அந்த கேப் எல்லா மஹல்லாக்களையும் ஃபில் பண்ணப்பட்டுச்சுன்னா, பூர்த்தி பண்ண செய்யப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு பெரிய பலனை அந்த மஹல்லால் இருக்க அத்தனை பேர்த்துக்குமே தருவான்.